ஆத்ம நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்களினுடைய 32ஆம் ஆண்டு குரு பூஜை விழா தேதி இன்னைக்கு நட்சத்திரப்படி ஆயில்ய நட்சத்திரம் அன்றைக்கு 12ஆம் தேதி அவருடைய குரு பூஜை கடைபிடிக்கப்படுகிறது. பொதுவாக முருகனை பத்தி நாம சிந்தனை பண்ணணும் அப்படின்னா அருணகிரிநாதரினுடைய வார்த்தைகள் திருப்புகழ் வாயிலாகத்தான் முருகனை சிந்திக்கவும் உணரவும் அவர் அருளை பெறவும் முடியும். அந்த திருப்புகழை உலக மக்களுக்கு எளிமையாக சென்று சேர்த்தவர் அப்படின்னா அதுல பெரும் பங்கு வகித்தவர் என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்களை தான் சொல்லணும். இன்றைக்கு திருப்புகழை நாம படிக்கிறோம், திருப்புகழால நாம பலன் பெறுகிறோம் அப்படின்னா அதுல மிகப்பெரிய நன்றி அப்படிங்கிறது அவருக்கு உண்டு. என்னுடைய குருநாதர் எப்போதும் முருகன் அடியார்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய வைத்தியமே என்ன அப்படின்னா திருப்புகழ் தான் மா மருந்து அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதனாலே அவருடைய குரு பூஜை நாள்ல உங்களுக்கு நான் அன்பா கேட்டுக்கிறது இந்த ஒரு விஷயம்தான். திருப்புகழை நீங்க எல்லாரும் கண்டிப்பா படிக்கணும். படிக்கும்போது அந்த திருப்புகழால் நாம் அடைந்த நன்மையை நாம் எப்படி உணர்ந்தோமோ அது மாதிரி நம்மை சார்ந்தவர்களும் உணரணும் அப்படின்னு யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு திருப்புகழை கொடுத்து அவங்களையும் நீங்க படிக்க சொல்லுங்க. நம்மை சார்ந்த அனைவரும் திருப்புகழை ஓதி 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 முருகப்பெருமானுடைய அருளை பெற்றோமானால் என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்கள் மிக அகமகிழ்ந்து நம்மை வாழ்த்துவார், நமக்கு ஆசீர்வாதம் செய்வார் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த குரு பூஜை நாள்ல இந்த ஒரு வேண்டுதலை உங்கள் அனைவருக்கும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.